Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
வீட்டில் தனிமையில் இருந்த பெண் கழுத்தறுத்து முடிக்கப்பட்ட சம்பவம். செல்போனில் கிடைத்த க்ளூ. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூக்கிய காக்கிகள். கேபிள் ஆபரேட்டரின் விபரீத பின்னணி. திருவாரூர் அருகே உள்ளது இலவங்கார்குடி ராஜகுரு நகர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் நாகநாதன். ஐம்பது வயதான இவருக்கு கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு பிரபாவதி என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. நாகநாதன் புருணை நாட்டில் பணிபுரிந்து வருவதால் நாற்பது வயதான பிரபாவதி மட்டும் இலவங்கார்குடி ராஜகுரு நகர் வீட்டில் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பிரபாவதி கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் வீட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த திருவாரூர் தாலுகா போலீசார் அவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த திருவாரூர் தாலுகா போலீசார் அக்கம் பக்கத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து கொலை செய்யப்பட்ட பிரபாவதியின் சகோதரர் ஜெயக்குமார் கொடுத்த புகாரின் பேரில் திருவாரூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் சம்பவ இடத்தை பார்வையிட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் கொலையாளியை விரைந்து பிடிக்க டிஎஸ்பி தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைத்து உத்தரவிட்டார். இதையடுத்து தனிப்படை போலீசார் குற்றம் நடைபெற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கேபிள் டிவி ஆபரேட்டராக இருந்த கீழத்தெரு பகுதியைச் சேர்ந்த சின்னப்பன் மகன் சந்தோஷ் என்பவரை அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பிரபாவதியை கொலை செய்த அதிர்ச்சி பின்னணி வெளிச்சத்திற்கு வந்தது. சம்பவத்தன்று காலையில் கேபிள் வேலை பார்த்த சந்தோஷ் பிரபாவதி தனியாக இருப்பதை நோட்டமிட்டு இரவு ஒன்பது மணிக்கு வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். அப்போது சந்தோஷ் வீட்டில் கொள்ளையடிக்க முயன்றதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பிரபாவதி அவரை தடுக்க தற்காப்புக்காக அரிவாளால் தாக்க முயற்சித்துள்ளார். ஆனால் சந்தோஷ் பிரபாவதியிடமிருந்து அரிவாளை பிடுங்கி பிரபாவதியை கழுத்தறுத்து கொலை செய்தது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட கேபிள் டிவி ஆபரேட்டர் சந்தோஷிடமிருந்து பிரபாவதி வீட்டில் திருடப்பட்ட தாலி, நான்கு பவுண்ட் செயின், கொலுசு மற்றும் செல்போனை தனிப்படை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சந்தோஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனிடையே குற்றம் நடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் குற்றவாளியை கைது செய்த தனிப்படை போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் வெகுவாக பாராட்டினார். நகைக்காக கேபிள் டிவி ஆபரேட்டர் சந்தோஷ் கொலை செய்து கொள்ளையடித்ததாக கூறும் போலீசார் திருடிச் சென்ற பிரபாவதியின் செல்போனில் சந்தோஷ் தன்னுடைய சிம் கார்டை மாற்றி பயன்படுத்தியதால் சிக்கியதாக தகவல் தெரிவித்தனர். திருவாரூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கழுத்தை அறுத்து கொலை செய்ததாக கேபிள் டிவி ஆபரேட்டர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.